ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கன்சீவ் ஆன மதர்லாம் கன்சீவ் ஆனோன்னு ரொம்ப குழப்பமாக இருப்பாங்க. அதாவது நம்ம எந்த டேஸில் வந்து செக் பண்ணுறது, யார்கிட்ட காமிக்கணும், எங்கெல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், எத்தனை நாளுக்குள்ளே இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பமாக இருக்காங்க. அந்த குழப்பத்துக்கு வந்து பதில் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வந்துட்டு கன்சீவ் ஆன உடனே நம்ம வந்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பதிவு செய்ய வேண்டிய நாள். ரெண்டாவது வந்துட்டு அங்கன்வாடி மையத்தில் பதிவு செய்ய வேண்டிய நாள். தேர்டாக வந்துட்டு கிராம சுகாதார செவிலியரிடம் பதிவு செய்ய வேண்டிய நாள். சிம்பிளான ஒரே பதில் தாங்க. அதாவது நம்ம மாதவிடாய் முடிந்த 45 நாட்களில் இருந்து 75 நாட்களுக்குள் நம்ம வந்து இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனுமே கம்பல்சரி பண்ணணும். இதை பண்ணால் மட்டும்தான் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியினுடைய நிதி உதவி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாய். அதாவது நம்ம நெக்ஸ்ட் வீடியோ என்னன்னா, கன்சீவ் ஆன உடனே நம்ம வந்து எத்தனை ஸ்கேன் பண்ணணும், எந்த டைமில் பண்ணணும், அதுதான் நம்மளோட அடுத்த டாபிக். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.